தீயினும் வெய்யான் புனலிலும் தனியான். எந்த தண்ணியிலையும் அவனுடைய சூட்டை தணிக்க முடியாதான். ஆயினும் ஈசன் அருள் அறிவார் இல்லை. இறைவனுடைய அருள் அறிகிற மனுஷன் இல்லையே, வருத்தப்படுறான் மகான். தீயினும் வெய்யான் புனலிலும் தனியான் ஆயினும் ஈசன் அருள் அறிவார் இல்லை. சேயினும் நல்லான். குழந்தையை விட தெய்வம் தங்கமானது. அதனால தான் சொன்னான் குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது சேயினும் நல்லான் தனியவன் அன்பர்க்கு தாயினும் நல்லானான். தாயை விட சிறந்தவனான் ஆண்டவன். ஏன்னா தாய் கூட நம்மளை உருவமாக ஆன பிறகு தான் பெற்றெடுக்க முடியும். ஆனால் இந்த உருவமாக ஆவறதுக்கும் உயிரை கொடுக்கறதுக்கும் ஆண்டவனால் மட்டும்தான் முடியும். எந்த தாய் தகப்பனாலையும் உயிரை கொடுக்க முடியாது. அதனால தான் ஒரு குழந்தை பிறக்குது, செத்தால் கூட அந்த குழந்தைய தாயார் பெற்ற தாயால் கூட காப்பாற்ற முடியாமல் போயிடுது.